Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உடலுறவில் ஈடுபடும் முன் ஒவ்வொரு பெண்ணும் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள். உடலுறவின் மூலம் ஒருவர் அடையும் இன்பத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படிப்பட்ட இன்பத்தை தரும் உடலுறவில் ஈடுபடும் முன் பெண்கள் ஒரு சில செயல்களை பின்பற்றி வந்தால் நிச்சயம் உறவில் ஈடுபடும் போது குதூகலம் அடைய முடியும். சாதாரணமாக தனக்கு சொந்தமான ஆணை கவர பெண்கள் எத்தனையோ அடுக்கு மேக்கப்களை போடுவார்கள். ஆனால் உடலுறவில் ஈடுபடும் முன் துணையை கவர என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாது. ஆகவே உடலுறவில் ஈடுபடும் முன்பு பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை பற்றி காணலாம். பற்களை துலக்கவும். முத்தம் கொடுக்க துணை அருகில் வரும்போது வாய் துர்நாற்றத்துடன் இருந்தால் பின் அது மனநிலையை மாற்றி உலை வைத்துவிடும். எனவே மறவாமல் உடலுறவில் ஈடுபடும் முன் பற்களை துலக்க வேண்டும். குளியல் அவசியம். படுக்கையில் துணையுடன் கொஞ்சி விளையாட ஆரம்பிக்கும் முன் உங்கள் மீது வியர்வை நாற்றம் வீசினால் அது மனநிலையை மாற்றிவிடும். இதனை தவிர்க்க நல்ல நறுமணமிக்க சோப்பை பயன்படுத்தி தேய்த்து குளிக்க வேண்டியது அவசியம். சிறுநீர் கழிக்கவும். உடலுறவில் ஈடுபடும் போது சிறுநீர்ப்பை நிரம்பிய நிலையில் இருந்தால் பின் துணையுடன் கொஞ்சி விளையாட ஆரம்பிக்கும் போது சிறுநீர் கழிக்க தோன்றி அது இருவரது மனநிலையும் கெடுத்துவிடும். எனவே தவறாமல் உடலுறவில் ஈடுபடும் முன் சிறுநீர் கழித்து விடுங்கள். காண்டம். பாதுகாப்பான உடலுறவில் ஈடுபட நினைத்தால் ஆண்கள்தான் காண்டம் வாங்கி வர வேண்டும் என்று நினைக்காமல் முடிந்தால் நீங்களே தயாராக வாங்கி வைத்திருங்கள். நகங்கள். நீளமான கூர்மையான நகங்கள் படுக்கையில் கொஞ்சி விளையாடும் போது துணையின் உடலில் பல சிராய்ப்புகளை ஏற்படுத்தி காயங்களை உண்டாக்கிவிடும். பின் அதுவே உங்களது பாலியல் உறவுக்கு உலை வைத்துவிடும். எனவே கையில் நீளமான நகங்களுடன் இருப்பதை தவிர்த்திடுங்கள். செக்ஸியான உள்ளாடைகள். முக்கியமாக தோற்றத்தை மென்மேலும் கவர்ச்சியாக வெளிக்காட்டும் வகையிலான உள்ளாடைகளை அணிய வேண்டியது அவசியம். வெளித்தோற்றம் கவர்ச்சியாக இருந்தால் அதுவே படுக்கையில் குதூகலத்துடன் இருக்க வழி செய்யும். இதமான நறுமணம். மனநிலையை தூண்டும் நல்ல நறுமணமிக்க இதமான பெர்ஃப்யூம்களை பயன்படுத்துங்கள். உங்கள் மீது நல்ல நறுமணம் வீசினாலே போதும், அதுவே தானாக மனநிலையை மேன்மேலும் அதிகரித்து உறவில் சிறப்பாக செயல்பட உதவும்.
மொபைலை அணைக்கவும். குறிப்பாக உடலுறவில் ஈடுபடும் முன் மொபைலை அணைத்து விட வேண்டும். இல்லாவிட்டால் முக்கியமான தருணத்தில் தேவையில்லாத போன் கால்கள் வந்து உங்கள் மனநிலையை சிதைத்துவிடும். குறிப்பு: மேற்கூறிய விஷயங்கள் பெண்களுக்கு மட்டுமன்றி இவற்றுள் சில ஆண்களுக்கும் பொருந்தும். எனவே உங்கள் பாலியல் வாழ்க்கை சிறப்பாக அமைய நினைத்தால் கூறப்பட்டவற்றை தவறாமல் பின்பற்றுங்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
உடலுறவில் ஈடுபடும் முன் ஒவ்வொரு பெண்ணும் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.